பல வருஷத்து பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி அப்பா. வார்த்தையை மகிமைப்படுத்துங்க. இந்த தொடர்ந்து இந்த ஐந்து நிமிட செய்தி வேளையிலே ஆசீர்வதிங்க. இயற்கை கால சாதகமாக்குங்க. கரடு தடையெல்லாம் கிடைக்கணும். பங்குற மக்களை ஆசீர்வதிங்க. என்னை மறைத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனம்.
நீயோ தேவனுடைய மனுஷனே,
ம் நீயோ தேவனுடைய மனுஷனே, மேலே சொல்லப்பட்ட சில காரியங்களை விட்டு ஓடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு.
இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு.
மேலே சொல்லப்பட்டவைகளெல்லாம் விட்டுட்டு ஓடி நாட வேண்டிய ஒரு ஆறு காரியங்கள், ஏழு காரியம் இருக்குது. அதை தொடர்ந்து நாம் ஒரு நாளும் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு முதலாவது நாம் நீதியை நாட வேண்டும். தேவ பிள்ளைகள், அநீதி நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம். அநீதி உள்ள இந்த உலகத்தில், அநீதி உள்ள நாவு, அநீதிகளை பேசுகிற இந்த உலகத்தில் நீதி உள்ள தேவனுடைய வார்த்தைகளை நாம் நீதியாய் பேச அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நீதி என்பது என்னன்னு முதல் தெரிஞ்சு கொள்வோம். யாக்கோபு ரெண்டு இருபத்தி ரெண்டுல வாசிப்போம்.
விசுவாசம் அவனுடைய கிரியைகளோடு கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டதென்று காண்கிறாயே.
ம் ம் ம்
அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்கிற வேத வாக்கியம் நிறைவேறிற்று.
ம் தேவனை விசுவாசித்தான், ஆமென். அப்போ விசுவாசம் என்பது தேவனுடைய நீதி. தேவன் பேரில் விசுவாசமாக இருக்கிறது, அது ஒரு நீதி. ஆண்டவரை விசுவாசிக்கிற அவர் ஒருவர் உண்டண்டு நம்புகிறவருக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்கணும். அப்ப தேவன் மேலே இருக்கிற விசுவாசம் ஆண்டோட பார்வையில் நீதியாக எண்ணப்படுகிறது. விசுவாசம் என்பது நம்பப்படி உறுதி காணப்பட நிச்சயம். வேதம் நம்ம சொல்லிக் கொடுக்கிறது. அடுத்து எதெல்லாம் நீதி இயேசுவானவர் சொல்றாரு? மத்தேயு எழுதிய சுவிசேஷத்தில் மூணு பதிமூணு பதினாலு பதினஞ்சில் சொல்லும்போது, எல்லாரும் ஞானஸ்நானம் பெற யோவான் கையில் வரும்போது, இயேசுவானவரும் ஞானஸ்நானம் பெற வரும்போது, நான் உம்மால ஞானஸ்நானம் பெற, நீ என்னிடத்துல ஞானஸ்நானம் பெறலாமா என்று கேட்ட பொழுது, இப்பொழுது எனக்கு இடம் கொடு, எல்லா நீதியை நிறைவேற்றுவதற்கு ஏற்றதா இருக்கிறது. ஞானஸ்நானம் என்பது தேவனுடைய நீதி, தேவனுடைய உறவு.
உடன்படிக்கை. வாசிமா.
அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயா விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார்.
ம் ம்
யோவான் அவருக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாயிருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்றான்.
ம்
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது என்றார்.
ம் தேவனுக்குமான இயேசு கிறிஸ்துவே தேவ நீதியாகிய ஞானஸ்நானம் எடுத்தாரானால், இந்த ஞானஸ்நானம் எடுக்காத தேவ பிள்ளைகளாக இருந்தாலும் நீங்கள் தேவனோடு இருக்கிற நல் மனசாட்சியின் உடன்படிக்கைய ஞானஸ்நானத்தை பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படி அந்த ஞானஸ்நான உடன்படிக்கைகளை வாங்க. இயேசுவானவரே சொல்றார், எல்லா நீதியும் நிறைவேற்றுவதற்கு இது ஏற்றதாக இருக்கிறது. யோவான் ஏழு இருபத்தி நாலு சொல்லப்படுகிறது, தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள். வெளிப்புறமான ஒரு தோற்றத்தை கண்டு ஒருத்தனை குற்றவாளின்னு நினைச்சு அவனை தீர்ப்பு கொடுத்துடக்கூடாது. நீதியின்படி தானே ஒருத்தருக்கு தீர்ப்பு கொடுக்கணும். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நோவாவை குறித்தும் வேதம் சொல்லுகிறது பதினொன்று ஏழுல, நோவா தற்காலத்தில் காணாதவைகளை குறித்து எச்சரிப்பு பெற்றான். அதை பெற்று அதை விசுவாசித்ததுனால தன் குடும்பத்தை காப்பாற்ற ஒரு பேழையை கட்டினான். இதனாலே அவன் நீதிக்கு சுதந்திரவாளியாக மாறிட்டான். தேவனுடைய சமூகத்தில் அந்த பரலோக ராஜ்யத்திற்கு அந்த தேவனுடைய அந்த அந்த நோவாவின் காலத்தில் வந்த பெரு வெள்ளம் பேரழிவுக்கு நோவாவின் பேழை சபைக்கு அடையாளமும் நோவாவின் குடும்ப விசுவாசிகளுக்கு அடையாளமாகவும் தேவனுடைய நியாய தீர்ப்பு தண்டனையில் அன்றைக்கு வாழ்ந்த மக்கள் தண்டிக்கப்பட்டவும் நோவாவின் குடும்பம் மாத்திரம் காக்கப்பட்டது. அப்போ நீதியை சுதந்திரிக்கிற சுதந்திரவாளியாக அவன் தேவனை விசுவாசித்ததுனால அவன் நீதிமானாக்கப்பட்டு அந்த விசுவாசத்தை கிரியையினால செயல்பட்டான். அசிமா.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை இரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
ம் ம் ம்
அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான்.
ஆமென். அந்த சுதந்திரவாளினா தேவ ராஜ்யத்துக்கு சுதந்திரிக்கிற சுதந்திரவாளியாக, வாக்குத்தத்தத்தை சுதந்திர வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாக தேவ ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு இது ஒரு அடையாளமாக இருக்கிறது. அப்போ தேவ பிள்ளைகள் இந்த கடைசி காலத்து பூமியில் வாழ்கிற வாழ்க்கையில் தேவனுடைய பிள்ளைகளை நீங்களும் நானும் நாம் தேவனை விசுவாசிக்கிறேன் என்பது அவன் அந்த கொடிய பாவ உள்ள உலகத்தில் அவன் தன்னையும் காத்து தன் குடும்பத்தையும் காக்க ஒரு பேழையில வந்து தேவனுக்கென்று தன்னை சுத்தமாக காத்து கொண்ட அந்த குடும்பம் எட்டு பேர் மாத்திரமே அன்றைக்கு நோவாவின் காலத்தில் தப்பு வைக்கப்பட்டது போல வேலையாய் சபைக்குள்ள விசுவாசிகளாக தேவன் பேரில் விசுவாசம் கொண்டவர்களாக ஜீவிக்கும் போதுதான், பரிசுத்தமாகி நம்ம காத்துக்கொள்ளும் பொழுதுதான் வருகிற தண்டனைக்கு ஆக்கினைக்கு தப்பி தேவராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அது அப்போ நீங்கள் நீதியை நாடுங்க, நீதியை செய்யுங்க. அது எதெல்லாம் நீதி? விசுவாசம் தேவநீதி, தேவ நல்மனசாட்சியின் உடன்படிக்கை தேவநீதி. அதே போல பேழையில இருந்து தன்னை காத்து கொண்டு நித்திய ராஜ்யத்துக்கு ஆயத்தமாகிறது ஒரு தேவநீதி. இதை சுதந்திரித்துக் கொள்வீர்களானால், இந்த நீதியை காத்துக்கொள்வீர்களானால் கட்டாயம் அந்த நீதிக்கு சுதந்திரவாளியாக பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாக அந்த சுதந்திரத்துக்குள்ளே பிரவேசிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.